ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சின்ன டே vlog தான் பண்ணிக்கிறேம்மா. அம்மான்னு வந்துச்சு. இன்றைக்கி சின்ன டே vlog தான் பண்ணிக்கிறேன். ஸோ இன்றைக்கி என்னன்னாக்கா வெள்ளிக்கிழமை, காலையிலேருந்து மழை பேஞ்சிக்கிட்டு இருக்குது, நிற்கிது, வருது, பெய்யுது. வீட்டு வேலைகளை செய்யறதுனா கவர் பண்ணவே முடியல. ஏன்னா வெளிச்சம் அவ்வளோக்கு இல்லை. ஒரு மாதிரி பிளாக்காகவே தெரிஞ்சு எடுத்த வீடியோஸ் ஆனால் வந்து அதில் பிளாக்காக தெரிஞ்சுது. அதனால தான் சரி சொல்லி விட்டுட்டேன். ஸோ அதனால் கொஞ்சமாக மத்தியானத்துக்கு மேலே வீடியோஸ் எடுத்தேன். அது கொஞ்சம் ஓரளவுக்கு தெளிவாக வந்துச்சு. ஸோ அதனால் சின்ன டே vlog தான் பண்ணியிருக்கேன். அது நிறைய பேர் நிறைய கருத்து சொல்லியிருந்தீங்க. ஸோ ரேவதிமான் ரொம்ப நாள் கழிச்சு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. சின்ன டே vlog தான் இன்னைக்கு. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு வந்துடலாம், அதுக்கப்புறம் வந்து கமெண்ட்ஸ் படிக்கலாம். ஓகே, காலையில் எல்லாரும் கிளம்பிட்டாங்க. ஸோ நம்ம வீட்டு வேலைகள் தான் பார்த்துட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட 12:30 ஆயிடுச்சு. டைம் தெரியுதா? 12:30 ஆயிடுச்சு. எல்லாம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வெளியெல்லாம் கூட்டி எடுத்து இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. கிச்சனும் க்ளீன் பண்ணி கீரை கொஞ்சம் நேரத்துக்கு அரைஞ்சது கொஞ்சம் இருந்துச்சு. சரி இன்றைக்கி வந்து அது பருப்பில் போட்டு கடைஞ்சிடலாம், அதுக்கு தான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ பருப்பு எடுத்துருக்கேன், துவரம் பருப்பு தான். இன்னைக்கு குக்கர் மட்டும் கழுவல, ஏன்னா வந்து சும்மா சும்மா கழுவிட்டு இருக்க முடியாது. குக்கர் பருப்பு வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் கழுவிட்டு அப்புறம் சாப்பாடு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு குக்கர்லேயே வைக்கிறேன். ஸோ பருப்பை கழுவிட்டு வந்து கீரை போட்டு காமிக்கிறேன். பருப்பு நல்லா கழுவிட்டு வந்துட்டு அதில் வந்து கீரை சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக தான் இருக்குது கீரை, ஜாஸ்தி இல்லை. எனக்கு இந்த பாலக்கீரை ஒன்று தான் இங்கே கொஞ்சம் நல்லா கிடைக்கும். மற்றதெல்லாம் எனக்கு டேஸ்ட் நல்லா இல்லை. அதனால் நான் பாலக் மட்டும்தான் வாங்கிடுவேன். அப்புறம் வந்து கொஞ்சோண்டு பூண்டு, அப்புறம் வந்து தக்காளி சேர்த்தி விசில் விட்டுறலாம். பச்சை மிளகா இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். வேகட்டும். பருப்பு வெந்ததுக்கப்புறம் வயிற்றுக்கு டைம் ஆயிடுச்சு. 1 மணிக்கெல்லாம் வயிற்று கூப்பிட வரணும். மழை வேற பேஞ்சிக்கிட்டே இருந்தது. அப்படியே வந்து வயசு கூப்பிட வந்துட்டேன். உள்ளே இருக்கிற நான் உள்ளே போகல, செப்பல் போட்டு எல்லாம் சேறு சகதியமாக இருக்குது. சரி உள்ளே போய் ஏன் அந்த நல்லா தொடச்சி வச்சுருக்காங்க, அதை ஏன் போய் நாசம் பண்ணணும்னு சொல்லிட்டு வெளியே நின்ட்டேன். இங்கே தான் பாலோடி எடுக்கிறாங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் பணம் கட்டி சேர்த்தது. பார்லரும் இருக்குது, அதே மாதிரி கம்ப்யூட்டர் சென்டரும் இருக்குது. கொஞ்சம் டியூஷன் மாதிரி எடுப்பாங்க. ஸோ இவங்க தான் விட்டுருக்கேன். இது வந்து NGO மூலியமாக நடக்கிறது. அப்புறம் வயிற்றும் வந்துட்டா, சிரிச்சுக்கிட்டே வரா பாருங்க. இப்போ தான் 2-3 நாள் அழுகாமல் போகிறா. அப்புறம் இவ்வளோ கூட்டிகிட்டு போய் தான் நம்ம மற்ற வேலைங்களை செய்யணும். இந்த யூனிஃபார்மா தினமும் இந்த ட்ரெஸ்ஸை போடுறதுக்கு இவளுக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. என்ன பண்ணுற, யூனிஃபார்ம் போட்டு தப்பா பார்க்கணுன்னா கேட்க மாட்டேங்கிறா. அப்புறம் தாளிச்சிடலாம். பருப்பு வந்து சீரகம் போட்டு கொஞ்சம் கடுகு போட்டு வரமிளகா அப்புறம் வெங்காயம் போட்டு தாளிச்சு விட்டுடலாம். வேறு எதுவும் சேர்த்திக்க மாட்டேன். உங்கள்கிட்ட கருவேப்பிலை இருந்தால் சேர்த்திக்கோங்க. என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, பெருங்காயம் போட்டால் கூட நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி தமிழ் கடைக்கு போவேன் இல்லை, போனால் தான் நான் வாங்கிட்டு வர்றதுக்கு. அப்புறம் மசிச்சுக்கலாம் லேசாக, அது கரண்டி வச்சு நான் கொஞ்சம் லேசாக மசிச்சாலே வந்து மசிஞ்சிரும். ஏன்னா வந்து குக்கரில் தானே வச்சுருக்கேன், அதனால சீக்கிரமாக அது நல்லா வந்து கொஞ்சமாக தான் அளவாக செய்கிறது. இந்த பசங்க வேறு வேறு சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. கொஞ்சமாக பருப்பு இந்த மாதிரி கீரைங்க ஏதோ ஒன்று செஞ்சுட்டா ஒரே ஒரு குழம்பு மட்டும் தான் செய்கிறது. ரெண்டு செஞ்சாக்கா மிச்சமாயிருது. ரொட்டியோட காய் ஏதாவது பண்ணி கொடுத்தா சாப்பிட்டுக்கிறாங்க. சாப்பாடோட இந்த மாதிரி பருப்பு இந்த மாதிரி ஏதாவது லிக்விட் ஐட்டமாக செஞ்சு கொடுத்தா சாப்பிட்டுக்கிறாங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி தான் செஞ்சுக்கிறது. அப்புறம் இட்லி தோசை, அப்புறம் அரிசி கழுவி ஒரு பக்கம் சாப்பாடு வச்சிட்டேன். 2 கிளாஸ் அரிசி தான் கழுவி வச்சிருந்தது. நைட்டுக்கு இதே ஆயிரும். ஸோ ஒரே டைம் தான் இப்போ சமைக்க, ரெண்டு நேரமெல்லாம் சமைக்கிறது இல்லை. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து வச்சாச்சு. அப்புறம் பூஜை ரூம் தான் எல்லாம் க்ளீன் பண்ணலான்னு பாத்திரம்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். பூஜை வந்து சாமி கும்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. கை புண்ணு ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சாமி பாத்திரம் கழுவவே இல்லை. அப்புறம் இடையில சாமியும் என்னால் கும்பிட முடியல. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து சாமி பூஜை பாத்திரமெல்லாம் கழுவலான்னு சொல்லிட்டு அந்த பாத்திரமெல்லாம் தான் எடுத்துகிட்டு இருந்தேன். பாத்திரமே கழுவவே இல்லை. எவ்வளோ வந்ததுலேருந்து ஊர்லேருந்து வந்து கூட கழுவவே இல்லை. சரி நல்லா தான் இருக்குன்னு சொல்லி விட்டேன். அப்புறம் வந்து கழுவுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. புண்ணு அதுக்கு மேலே ஆயிடுச்சு ஒரு 10-15 நாளாக. அதுக்கும் புண்ணு தொட்டி நான் எடுக்கல. சரி இன்றைக்கினா என்ன எப்படியானாலும் சரி இப்போ சாமி பாத்திரம் கழுவி ஆகும்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்துகிட்டு போய் கழுவுறதுக்கு எடுத்துகிட்டு போனேன். முதல்ல வந்து கிருஷ்ணர் வந்து குளிப்பாட்டிடலாம். அவரை தான் வந்து நான் குளிப்பாட்டவே இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு. அது ரொம்ப சந்திலையெல்லாம் வந்து தேய்ச்சி எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். எலுமிச்சம்பழம் வச்சு தேய்ச்சி விட்டேன். மற்ற சாமான் பூஜை பாத்திரத்துக்கெல்லாம் புளியெல்லாம் கொஞ்சம் வச்சுருக்கேன். எலுமிச்சம்பழம் கிருஷ்ணருக்கு மட்டும் ஒன்று வந்து வச்சு தேய்ச்சி விட்டு ஃபஸ்ட்டு அவரை குளிப்பாட்டிடலாம். ரொம்ப கருகருன்னு ஆயிடுச்சு. அதனால் வந்து நல்லா தேய்ச்சி இது பண்ணிகிட்டு இருந்தேன். விம்மு தான் வச்சு தேய்ப்பேன், வேறு எதுவும் நான் வந்து யூஸ் பண்ண. நம்ம ஊரில் வந்து கிடைக்கிது, இங்கே வந்து கிடைக்க மாட்டேங்குது. பித்தளை அந்த ராமா ஸ்டோருக்கு போனால் எல்லா சாமானும் கிடைக்கும். சரி அங்கே போய் வாங்குறது சரி இருக்கிறத வச்சு கழுவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே விம்மு தான் வச்சு கழுவேன். கிருஷ்ணரையும் நல்லா குளிப்பாட்டியாச்சு. அப்புறம் பூஜை பாத்திரம் குத்து விளக்கு ரொம்ப கருப்பாயிருச்சு. நான் கழுவாமல் விட்ட தொட்டி கை நல்லானதுக்கப்புறம் இன்னொருக்கா மறுபடியும் இது தேய்க்கும் போதே எனக்கு கையெல்லாம் எரிய ஆரம்பிச்சிருச்சு. கஷ்டப்பட்டு தான் தேய்ச்சேன் பாருங்க. கொஞ்ச நேரத்துலேயே வந்து எரிய ஆரம்பிச்சிருச்சு. மெதுவாக அப்படி இப்படின்ட்டு தடுமாறி தான் வந்து தேய்ச்சேன். சரி இப்போதைக்கு வந்து கொஞ்சமாக தேய்ச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக தேய்ச்சி எடுத்தேன். ஏன்னா அப்படியே விட்டோம்னா பூஜை பாத்திரம்லாம் இன்னும் கருப்பாயிரும். அப்புறம் தேய்க்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிரும். வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லிட்டு தேய்க்காம விட்டேனாக்கா பாப்பா விட்டா கழுவி எடுத்துருவா. ஆனால் வந்து பாப்பாவும் இப்போ அது அவளுக்கும் வந்து இந்த ரொம்ப கருப்பாயிடுச்சுன்னா அவனால இந்த உட்காந்து தேய்ச்சிட்டு இருக்க முடியாது. அதனால சரி நானே தேய்ச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து தேய்ச்சி கழுவிட்டு இருந்தேன். அப்பயும் வந்து கொஞ்சம் கருப்பாக தான் இருந்துச்சு. மறுபடியும் எலுமிச்சம்பழம் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்தேன். என்னால் தேய்க்க முடியல. அந்த எலுமிச்சம்பழம் சாரும் நீங்கள் சொன்னாதீங்க நகை வலிக்கு வந்து எலுமிச்சம்பழம் வெய்க்கண்ணு சீக்கிரம் சரியாயிருன்னு வச்சமா அப்படி இருந்து எனக்கு வந்து சரியாகல. இப்போதான் கொஞ்சம் அந்த மேல் தோலெல்லாம் பிச்சுட்டு வருது. இனிமேல் தான் நல்லா ஆகும். அப்புறம் நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு வந்து தலை காய வைக்கலான்னு மாடி மேலே தான் வந்தேன்.
ஏன்னா காலையிலேருந்து வந்து மழை பேஞ்சிக்கிட்டே இருந்தது. நான் காலையிலே குளிக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் தலைக்கு குளிக்கவே முடியல. சரி ஈவினிங் டைம்னா கொஞ்சம் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் குளிச்சுட்டு கரெக்டாக லேசாக வெயில் அடிச்சிட்டு இருந்தது. சரி மேலே கொண்டு வந்து வெயில முடி கொஞ்சம் காய வைக்கலாம்னு சொல்லிட்டு காய வைக்கிட்டு வந்தேன். ஏற்கனவே முடி கட் பண்ணி இப்போ தான் கொஞ்சம் வளர ஆரம்பிச்சு மறுபடியும் வந்து முடி கொட்டுது. பயங்கரமாக எனக்கு முடி கொட்டுது. இந்த முடிக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணி ஆகணும். இல்லைனாக்கா இருக்கிற நாலு முடியை நான் காப்பாற்றிக்க முடியாது. ரொம்ப கொட்டுது. நீளமாக அந்த முடி நான் சரி அடர்த்தி இல்லையே கம்மியாகி போச்சுன்னு சொல்லி கட் பண்ணேன். அது என்னடானா இருக்கிற நாலு முடியும் பிச்சுட்டு போயிட மாட்டேங்குது. அதனால கொஞ்சம் முடிக்கு ஏதாவது ஒரு கேர் பண்ணணும். ஸோ வாங்கி வச்சிருக்கேன். இனிமேல் தான் அந்த முடிக்கு ஏதாவது ஒன்று கொஞ்சம் எடுத்து ரெடி பண்ணி வைக்கணும். இல்லைன்னா முருங்கை பூ முருங்கை மரம் இருந்தாலே வந்து தினமும் முருங்கைக்கீரை சாப்பிட்டாலே எனக்கு வந்து கொஞ்சம் முடியெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். அது சாப்பிட்றதுலையே அதனாலேயே எல்லாம் வீணாக போயிருச்சு. அப்புறம் செடியை பார்க்கலாம் வாங்க. செடி வந்து நான் இது ரெட் கலர் ரோஸ் செடின்னு நினச்சி வாங்கி வச்சேன். கடைசியில் பார்த்தா இது எல்லோ கலரு. மொக்கு நிறைய வச்சுருக்கேங்க பாருங்க, எத்தனை மொக்கு வச்சுருக்குன்ட்டு. ஒரே செடியில் கிட்டத்தட்ட 6 மொக்கு வச்சுருந்தேன். அப்போ சொல்லியே தான் கொடுத்தாரு, நிறைய பூ வைக்குமா அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. சரி ரெட் கலராக இருக்கும், ரெட் கலர் தானே அப்படின்னு கேட்டேன். ஆமாம் ரெட் கலர் அப்படின்னா. கடைசியில் பார்த்தா இங்கே வாங்கிட்டு வந்து வச்சதுக்கப்புறம் தான் தெரியுது எல்லோ கலராக இருக்குதுட்டு. நர்சரி செடி வச்சிருக்கவங்களுக்கு சில சமயம் தெரிய மாட்டேங்குது என்ன செடின்னு சொல்லிட்டு. பூ இருந்திருந்தா தெரிஞ்சிருக்கும். பூ அந்த டைம் இல்லை நான் வாங்கும்போது. இப்போ தான் எனக்கு அதில் பூ இருந்தது. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது. பூ மொக்கு வச்சு கொஞ்சம் விரிய வரும்போது தான் எனக்கு தெரிஞ்சுது. ஸோ இது வந்து செடி வந்து எல்லோ கலர் அப்படின்ட்டு. சரி பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு இதுலேயே வந்து மொக்கு வச்சிருச்சு. இங்கே பாருங்கள் குட்டி மொக்கு. இது வந்து பெரிய ரோஸாக வரும். ஸோ இது வந்து ரெண்டு மொக்கு வச்சிருக்கு. தினமும் இது பார்க்கும்போது மனசு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. அது செடி வந்து வச்சுட்டு துளிர் வந்துச்சா வந்துச்சா வந்துச்சான்னு செக் பண்ணுறதுல அது ஒரு சந்தோஷம். கை விரல் பாருங்க எப்படி ஏறிச்சுன்ட்டு எனக்கு. அப்புறம் பூஜை இடமெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருந்தேன். ரொம்ப அந்த இடமெல்லாம் பூரா வந்து கருகருன்னு ஆயிடுச்சு. தூசியெல்லாம் பட்டு சாம்பிராணி எல்லாம் விழுந்து அதெல்லாம் பூரா கருகருன்னு ஆயிடுச்சு. எல்லா இடத்தையும் க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். அதை க்ளீன் பண்ணி சாமிக்கு வந்து பூ பொட்டு வச்சு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ரொம்ப நாளாச்சு சாமி விளக்கெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாம் பொட்டு வச்சு, சரி இன்னைக்கு அந்த வேலையினாவது பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டு வாரத்துக்கு ஒருக்கா க்ளீன் பண்ணி வச்சிடலாம். ஆனால் வந்து இப்போ பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க, நம்மளும் வந்து இருக்கோம். ஸோ வீடு ஒவ்வொரு நேரம் சுத்தம் இருக்கும், சுத்தம் இருக்காது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். சாமி பூஜை பாத்திரமெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன். அப்புறம் குத்து விளக்கு வந்து ரெண்டுக்கும் வந்து பொட்டு வச்சுட்டு, இது குத்து விளக்கு வந்து யூஸ் பண்ணுறதில்ல, எப்பயாவது ஒருக்கா தான் யூஸ் பண்ணுறது. விசேஷ நாள் மட்டும்தான் குத்து விளக்கு யூஸ் பண்ணிக்கிறது. மற்றபடி அஞ்சு முகம் தீபம் அந்த எல்லா பக்கமும் எரியிற மாதிரி சென்டரில் ஒரு தீபம் இருக்குது, அதுதான் வந்து பற்ற வச்சுட்டுக்கிறேன். ஸோ காமாட்சி விளக்கு கூட நான் பற்ற வைக்கிறது இல்லை, இந்த விளக்குலேயே தான் பற்ற வச்சுக்கிறது. குத்து விளக்கு வந்து முதல்லலாம் பற்ற வச்சுக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் வந்து இப்போ என்ன அதில் இதில் கொட்டி எல்லாம் பாப்பா வந்து கொஞ்சம் பெரிய பொண்ணு ஆனதுக்கப்புறம் அங்கங்கே நோண்ட ஆரம்பிச்சிட்டா. அப்போ விட்டது தான். அதுக்கப்புறம் இன்னும் வந்து குத்து விளக்கு பற்ற வைக்கிறத விட்டுட்டேன்.
அப்புறம் வந்து பூ சாமி கொஞ்சம் பூ கொஞ்சம் மல்லிகைப்பூ தான் இருந்தது. என்கிட்ட பூ இல்லை. என் வீட்டுக்காரர் இருந்தாக்கா பூ நிறைய கொண்டு வருவார். பூ எப்பயுமே என் வீட்டில் வந்து கம்மியாக இருந்ததே இல்லை. உங்களுக்கு முதல்ல வீடியோஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் எப்பயுமே வந்து பூ நிறைய கீழே போட்டு வச்சுருப்பேன். ஆனால் இப்போ வந்து பூவே இல்லை என் வீட்டில், பூ ரொம்ப கம்மியாக இருக்குது. என்ன பண்ணுறது, இருக்கிறத வச்சு சாமி கும்பிட்டுக்க வேண்டியதா. இப்போ எங்கள் கீழே இருந்து எங்கள் மாமியார் கொஞ்சம் கொடுத்து அனுப்பிச்சாங்க, பாப்பாங்களுக்கு தான் கொடுத்தாங்க. அவங்க கோயிலுக்கு போயிருந்தாங்களா யார்கிட்டயும் சொல்லிட்டு இருக்காங்க, சரின்னு சொல்லிட்டு கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. சரி, அந்த பூ தான் வந்து சாமி கொஞ்சம் போட்டு சாமிக்கு விளக்கேற்றிட்டு இருந்தேன். இந்த சாமிக்காகவே தான் முக்கால்வாசி நான் செம்பருத்தி செடியே மேலே வச்சுருக்கேன். ரோஸ் செடியும் வச்சுருக்கிறது. சாமிக்கு பூ இல்லாமல் இது விளக்கு பற்ற வைக்கிறதுக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு தான் செடிங்களாம் வாங்கி வச்சேன். செடியிலேருந்து தினமும் ஒரு பூ பூத்தானா சாமிக்கு வைக்கிறதுக்கு நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். கண்டிப்பாக பூச்செடி வந்துருச்சுனாக்கா சாமிக்காக அதை வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்து வைக்கணும். அப்புறம் வந்து எப்பயுமே வந்து சாம்பிராணி இதெல்லாம் வந்து கீழே ஒரு டேபிள் வச்சுருக்கேன். அந்த டேபிளில் தான் வந்து சாமிக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வச்சுருக்கேன். சாம்பிராணி, ஊதுபத்தி என் வீட்டுக்கார் ஊருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு எல்லாம் நிறைய வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறாரு. ஸோ சாம்பிராணி வந்து ஊதுபத்தி நான் கடைக்கே போய் வாங்கக்கூடாதுங்கிறதுக்காக அவ்வளோ ஊதுபத்தி வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு சாமிக்கு 2 ஊதுபத்தி பற்ற வச்சுட்டு அப்புறம் சாம்பிராணி எல்லாம் பற்ற வச்சுட்டு இன்னொரு சாம்பிராணி இருக்கும், அந்த கட்டி சாம்பிராணி, அது வந்து இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும் ரூம் பூரா. அது கடை போனால் நான் வாங்கிட்டு வரணும், டிபார்ட்மெண்ட் போனால் தான் வாங்கிட்டு வந்து இது கேந்திரி பண்டார் போனால் தான் வாங்கிட்டு வரக்கேன். கண்டிப்பாக போனால் வாங்கிட்டு வரணும். அப்புறம் வந்து நான் எப்பயுமே இப்படி தாங்க சிம்பிளாக சாமி கும்பிட, நாமெல்லாம் ஆடம்பரமெல்லாம் செய்ய மாட்டோம். சிம்பிளாக சாமி கும்பிட்டாச்சு. இதுக்கு வந்து சாமிக்கு வந்து தினமும் பூ இருக்கிற மாதிரி பன்னீர் ரோஸ் செடி தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ரெண்டு செடி வச்சுருக்கேன். நீ கொஞ்சம் இந்த ஆன்லைனில் கம்மியாக கிடச்சதுன்னா வாங்கணும். இங்கே போனாக்கா ஊறப்பட்ட விலை சொல்கிறாங்க. ஒரே ரெண்டே கடை தான் இருக்கா, அதனால் வந்து ரொம்ப விலை சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து உங்கள் அந்த நம்ம வாடகை வீடு இருக்குல்ல, அந்த இடத்துல கூட வந்து செடிங்க இது கடை வச்சுருக்காங்க. அங்கே போனால் கூட கம்மியாக கிடைக்கும். ஆனால் ஒரே முட்டை ஒரு செடி 200 ரூவான்னு சொல்லிட்டு இங்கே விற்றுட்டு இருக்குது. 200, 150, 150 அப்படி தான் சொல்லி விற்கிறாங்க. அது கீழே கம்மியே இல்லை. சரின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் கொஞ்சம் கொஞ்சமாக செடிங்களை வாங்கியிருந்தேன். அப்புறம் சிம்பிளாக நம்ம எப்பயுமே சாமி கும்பிட்டாச்சு. விளக்கேற்றி சாமி கும்பிடுறது சனி ஞாயிறு சாமி கும்பிடலினாக்கா ஒரு மாதிரியாக இருக்கும். அப்புறம் சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எப்பயுமே வந்து முருகரோட ஸ்லோகம் வந்து கொஞ்சம் நேரம் படிப்பேன். அது கொஞ்சம் படித்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். எப்பயுமே வந்து கந்த சஷ்டி கவசம் முதல்லலாம் படிச்சிருந்தேன். நான் எப்பயுமே கந்த சஷ்டி கவசம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் போய் முருகரோட இது வாங்கிட்டு வந்தார், மந்திர புக்கு வாங்கிட்டு வந்தார். அதை வச்சு தினமும் படிச்சுட்டு இருக்கிறது. சில சமயம் வந்து கதைகள் கேட்பேன். எனக்கு முருகர் தாங்க ரொம்ப பிடிக்கும். முருகர் தான் எனி டைம். வீட்டில் எது சின்ன அடிபட்டால் கூட முருகான் தான் கத்துவேன். டெலிவரி கூட கூட முருகான் தான் கத்திட்டு இருந்தேன். ஸோ முருகர் அந்த அளவுக்கு பிடிக்கும். என் வீட்லேயும் முருகரோட ஃபோட்டோக்கள் தான் நிறையா இருக்கும். வேலும் என் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வண்டியில் வச்சுருந்த வேல் தான் அது. ஸோ எப்பயுமே இப்படி தான் இருக்கும் நம்ம வீட்டில். நேற்றுக்கு நான் சொல்லியிருந்த விஷயத்தை கேட்டு எனக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்கம்மா. ஸோ நான் உங்கள் கமெண்ட்ஸ் எப்பயுமே படிப்பேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி பண்ணியிருந்த கமெண்ட்ஸ் கூட லென்த்தி லென்த்தியாக பண்ணுவீங்க. ஸோ பெருசு பெருசாக பண்ணுவீங்க அப்படின்னு நான் பொறுமையாக படிச்சுட்டு தான் எல்லாத்தோட கமெண்ட்ஸும் பண்ணிட்டு தான் படிச்சுட்டு தான் இருப்பேன். ஸோ எல்லாத்தோட கமெண்ட்ஸுக்கு கேட்ட கொஷினே தான் திரும்ப திரும்ப கேட்டுக்கிறாங்க. வீடியோஸ் பார்க்க மாட்டேங்கிறாங்க, ஃபுல் வீடியோஸ் பார்க்க மாட்டேங்கிறாங்க. பார்க்காமயே வந்து கொஷினை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ நீங்கள் கேட்குற கேள்விக்கு எல்லாத்துக்குமே ஆன்சர் வந்து என்னோட சேனல் வீடியோஸ்லேயே இருக்குது. எல்லாத்துலேயும் போய் பாருங்கள். ஓகே, ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தா அழுகாச்சியாக வருது கண்ணு அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. என்னம்மா பண்ணுறது, நம்ம வாழ்க்கை இந்த மாதிரி ஆயிடுச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. தலையில் இப்படி எழுதி இருக்கு, அதை மாற்றி எழுத முடியாது. இருக்கிற வரைக்கும் கஷ்டங்களை அனுபவிச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஸோ நம்ம லைஃப் இப்படி தான் போயிட்டுருக்குன்னு நம்ம தலையெழுத்தில் எழுதியிருக்கு, அதை மாற்ற முடியாது. இன்னைக்கு சின்னதாக டே விலாக் பண்ணேன். இப்போல்லாம் ரெண்டு நேரம் தான் சமைக்கிறது. காலைல ஒரு நேரம் பண்ணுறது, மத்தியானத்துக்கு ஒரு நேரம் பண்ணுறது. மத்தியானம் செஞ்சதே வந்து நைட்டுக்கு சாப்பிட்றது. ஒரு நிமிஷம். நான் கமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சுட்டு தான் இருக்கேன். ஸோ உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரி, இன்னைக்கு டே விலாக் சின்னதாக தான் பண்ணியிருந்தேன். வெள்ளிக்கிழமை என்ன டே விலாகாக இருக்க போகுது, அது சின்னதாக தான் பண்ணியிருந்தேன். செம்ம ஹெட் பெயின் காலைல வேறு, அதனால தான் லஞ்ச் என்ன பேக் பண்ணாங்க காமிக்கல. ஸோ அதே தான் ரொட்டி தான் பண்ணியிருப்பேன், வேறு என்ன பண்ண போகிறேன். ஸோ இதுதான் பண்ணியிருந்தேன். சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு, சிம்பிளாக தான் டே விலாக். ஓகே, கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.